வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா உடுமலை to பல்லடம் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து வெறும் ஐநூறு மீட்டர் உள்ள போனால் போதுங்க, அந்த லேண்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க லேண்டை போய் பார்க்கலாம். இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. மெயின் ரோட்லேருந்து வெறும் ஐநூறு மீட்டர் உள்ளே வந்தால் போதும் உங்களுக்கு. இது பஞ்சாயத்து ரோடு, கவர்மெண்ட் ரோட்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நாலரை ஏக்கரா இருக்குது. நாலரை ஏக்கராமே தென்னந்தோப்பு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேங்க. பாதி வந்து இன்னும் காப்புக்கு வராத மரம், பாதி வந்து பார்த்துட்டிங்கன்னா காய்ச்சி வெட்டிகிட்டு இருக்கிற மரங்க. மரமெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்போட தான் இருக்குது. மரத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதுதானுங்க அந்த வீடு. பாத்ரூமோடு இருக்குது. மற்றபடி தோப்பெல்லாம் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா வாஸ்துப்படி வந்துடும். ஏழை மூளை இழத்த மாதிரியுமே இந்த மூலையில் வீடு இருக்கிற மாதிரி வந்துருங்க. இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி தொட்டி, சர்வீஸ், போர் எல்லாமே இருக்குதுங்க. தண்ணிக்கெல்லாம் இந்த பூமி வந்து பிரச்சனை இல்லைங்க. பார்த்துட்டிங்கன்னா ஓட்டிட்டாங்க, இல்லைன்னா ஃபுல்லாக இருக்குங்க. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. மொத்தமாக ஒரு ஏக்கரை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தொம்போது லட்சம் தான் சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து வெறும் ஐநூறு மீட்டருள்ள வந்து இந்த ரேட்டில் பூமியே கிடைக்காது. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இது பிடிச்சிருந்தாலும் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குற, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.